நன்றி ஏசப்பா. ஐயா, நான் பாப்பா ஊருக்கு போகிற ராஜா, பிள்ளை தான் என்னை நல்லபடியாக ஏசப்பா பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து தூக்கிட்டு வர நீங்கள் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நன்றி நன்றி, கோடா கோடி நன்றி ஏசப்பா. ஆண்டவர் தந்திருக்க நன்றிக்காக குழந்தைக்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். அந்த பிள்ளை இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது, ஞானத்தோடு வளர்ந்துருக்கு. ஏசப்பாக்கு நன்றி.
இப்போ கர்ப்பத்தின் கனியின் பலனை ஏசப்பா தந்த நன்மையை நம்ம பார்த்தோம். இப்போ நம்மளுக்கு ஏசப்பா ஞானத்துல எவ்வளோ பெரிய சிறந்தவர்னு, படிப்புல எவ்வளோ அற்புதமாய் நடத்துறாங்கிறதையும் பார்க்க போறோம்.
உண்டாவதாக. ஏசப்பா வந்து எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் படிப்பு விஷயத்தில் வந்து என் கணவரும் நானும் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா எங்கள் அத்தை சொல்லுவாங்க, மாப்பிள்ளை படிக்கலை படிக்கலைன்னு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்க. கனியக்காட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, கனியக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து தேவன் வந்து அதை அறிந்தவர். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் வந்து நான் கேட்பேன், ஏசப்பா பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா, படிப்பில் அறிவும் ஞானத்தையும் தெளிவும் புத்தியும் பிள்ளைங்களுக்கு கொடுங்கப்பான்னு ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல சமூகத்தில் கேட்பேன். அது தேவன் அதை கேட்டு தேவன் பெரிய காரியங்களை செஞ்சாங்க. செஞ்சு ஆண்டவர் ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி வரைக்கும் ஆண்டவர் அப்படியே கொண்டு போனார். கடைசி நேரத்தில் வந்து டக்குன்னு அவளுக்கு ஒரு பாடத்தில் போயிடுச்சு. எத்தனை பேருக்கு அவள் சொல்லிக் கொடுப்பா, ஏமா அப்படின்னா என்னமோ தெரியலாமா எனக்கு போயிடுச்சு அப்படின்னா சரி பரவாயில்ல ஒன்று இருந்தாலும் மனதில் வேதனைகள், பாரங்கள், துயரங்கள், நல்லா படிக்கிற பிள்ளையே இருபத்தெட்டு பேர் அவ போயிட்டாலே அப்படிங்கிற ஒரு பாரம் எனக்குள்ளும். நான் சொல்கிறேன், ஆறுதல் சொல்கிறேன், இருந்தாலும் எனக்குள்ளே கண்ணீர் தான். சரி பரவாயில்ல ஆண்டவரே உங்களை சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன். அப்போ தான் எனக்கு ஜெப ஜெபித்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசினாரு, நீ வந்து யோபு நினச்சி பார்த்தியான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஆமாம் யோபு என்ன சொன்னார், அவர் மனைவி வந்து என்ன சொல்வ சத்தம் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி இப்படி இருக்கே நீ ஆண்டவர் தூசணை போயிட்டு அப்படி ஜீவனை விடுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படிங்கும்போது நன்மை பெற்ற நாம் தீமை பெறக்கூடாதோ அப்படின்னு சொன்ன அந்த இது எனக்கு அப்படியே இருதயத்துக்குள்ள வந்து வந்துச்சு. அப்போ இவ்வளோ நாள் நம்ம நன்மையை பெற்றுட்டோம், இப்போ மட்டும் வந்து ரொம்ப மனக்குமுறல்ல அழுகிறோமே, அப்படி இருக்கவே கூடாது. தேவனே இது எல்லாம் உம்முடைய சித்தம், உம்முடைய சித்தம் இல்லாமல் ஒன்று கூட நவலாது அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனிடத்தை பற்றி கொண்டு நாங்கள் போயிட்டே இருந்தோம். அதனாலும் இந்த பிஎட் படிக்கும்போது பாப்பாவுக்கு பேப்பர் ஒன்னில் நான் பதிய சொன்னேன், ரெண்டாவதுலேயும் பதிய சொன்னேன். பாப்பா போனால் இருந்தாலும் அவளுக்கு உடம்பு கொஞ்சம் ந சரியில்லாமல் தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிரயாணப்பட்டு போய் எழுதிட்டு வந்துட்டா. ரெண்டாவது அதே மாதிரி இல்லை எழுதிட்டு வந்துட்டான். ஆண்டவர் கொஞ்ச நாள் ஏற்ற வேலையை கொஞ்ச நாள் கழிச்ச உடனே ரிசல்ட் வந்துச்சு. நான் இப்படி காண்கிற தேவன் குழுவுக்கு நான் போயிருந்தேன். ஏசப்பா என் பிள்ளைங்களோட படிப்பை நீங்க ஆசீர்வதிங்க. வேணா எல்லாரும் சொல்லுவாங்க, உன் கணவர் படிக்கல படிக்கல படிக்கல, அது வந்து இந்த இருதயத்துல வந்து அப்படியே குத்தும். அதுக்காக தேவன் படிக்க வச்சுட்டாரு பிள்ளை, இருந்தாலும் என் பிள்ளை ஒரு இதுல விழுந்துட்டாலே ஏசப்பா அப்படின்னு நான் அனுதினம் என் மனதுக்குள்ளே வேதனைகள் பாடுகள் இருந்துச்சு. இருந்தாலும் தேவன் அதை கேட்டு எனக்கு பெரிய அற்புதம். நான் வீட்டுக்கு போய் ஒரு வாசப்படி கூட நான் ஏறலை. என் மகன் ஓடியே வந்து, அம்மா நீ இருபத்தெட்டு பேர்ல உன் பிள்ளை போயிட்டு நீ எவ்வளவு கண்கலங்கி நீ அழுத, ஆண்டவர் லட்சத்துல உன் பிள்ளை ரெண்டு பாடம் பா இதாக்கிருக்கா, பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னா. எம்மா எனக்கு சொல்லி அப்படியே கை காலம் கிட்ட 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 அப்போ உண்மை உள்ள தேவன் நம்ம வந்து அவரை எப்பவும் அவரை மறந்துடவே கூடாது. எந்த மரண பரியந்த வரைக்கும் அவரோட நம்ம இருக்கணும், உறவாடிக்கிட்டு கொண்டு இருக்கணும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு நான் வந்து அடிக்கடி சொல்றது. ஏம்மா யாரை மறந்தாலும் தேவனை மறந்துடவே கூடாது. நான் என்ன மறந்து தகப்பனா பிள்ளைங்க யாரை மறந்தாலும் அவர் ஒருவர் தான் ஜீவன் தந்தது. கருப்பு தாயின் வயிற்றில் அவர் உருவாகிறதுக்கு முன்னே உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்போ வரைக்கும் அவட்ட கேட்டால் கூட அவள் கரெக்டாக பேசுவா. இருந்தாலும் தேவன் வந்து அந்த இடத்துல தூக்கி விட்டதுனால இன்னும் அவள் உறுதியாக பற்றி கொண்டுட்டா ஆண்டவரை. அதே மாதிரி ரெண்டாவது பொண்ணுக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருக்காங்க. எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, இப்போ எம்எஸ்சி அவளை வந்து சேர்க்கவே மாட்டேன் நாங்கள் சார்பத்தில். தங்கச்சி அங்கே வேலை பார்க்கா, வேலை பார்த்தாலும் இல்லை இவ எடுத்த குரூப் வேற, இவன் படிக்கிற குரூப் வேற, அவள் இப்பவுமே ஃபெயில் ஆயிடுவா, நான் சேர்க்க மாட்டேன். ரொம்ப கெடுபடியாக பேசிட்டாங்க. என்னடா இவங்க இப்படி பேசிட்டாங்களே. அப்போ தானே ஆண்டவர் சித்தம் இருந்தால் அந்த இடத்துல உனக்கு இடம் கிடைக்கும், நீ இப்போ எழுதுவ. அதே போல் ஆண்டவர் உடனே ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு என் மகன் முத மார்க் முத மார்க்கில் வாங்கியிருக்கா. இப்போ நாளை கழிச்சு நாளைக்கு அவளுக்கு பட்டமளிப்பு விழா நடக்கு. எங்களுக்கு ஃபோன் வருது. நான் பேசாமல் டக்குன்னு எடுக்க மாட்டேன். அவனே அப்படி சொல்லி, ஏம்மா நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன், எனக்கு பாரு அனுப்பியிருக்காங்கன்னு. இசப்பா எந்த இடத்துல தேவன் வெக்கப்படுத்துறேன்னு நினைச்சாங்களோ அந்த பெண்கள்லாம், இன்னைக்கு அந்த இடத்துல அவங்களே எனக்கு ஃபோன் போட்டு உங்க மகன் முதல் மார்க்கு. அம்மா எனக்கு ஏசப்பா உங்களுக்கு நன்றி, நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, எங்களோட இருக்கீங்க, எங்களோட உறவாடுறீங்க, எங்களோட எப்பவும் இப்போ வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னு நான் ஒரு விசுவாசத்துல பலனா இருந்தேன். அதே மாதிரி என் மகனுக்கும் என் தேவன் ஒரு அற்புதம் செஞ்சாங்க. கிடைக்க அவன் கிடைக்காதுன்னு அவன் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பத்து மாசம் ஆகுது. ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து தருவாங்க, நம்பிக்கையோட இருக்கிறேன். பையனுக்கும் அதே போலதான் தேவன் வந்து பண தேவைகளை சந்திச்சாங்க. நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க இப்ப பிள்ளைகளை நான் யாரு எங்க வீட்டுல அறிஞ்சதே கிடையாது, பள்ளிக்கூடம் போனாங்களா போகலைங்களா தெரியாது. நானும் ஒரு ஏழு எட்டு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஏன்னா தேவன் என் பிள்ளைங்க இன்னைக்கு மேல இடத்துக்கு வச்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு கோடி கோடி நன்றி செலுத்துறேன். அவனுக்கு இன்னும் தேவன் எல்லாத்தையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்து தருவாங்க. அதுக்காக கோடி நன்றி நன்றி சார். தேவன்.
நம் பிள்ளைகளை படிப்புல விசேஷித்தவர்களாயும் உயர்த்தி உயர்த்தி வைத்திருக்கிறவர்களாயும் தேவனாகிய ஏசப்பாவை நம்ம இப்ப பார்த்தோம். இப்பவும் வீடு கட்டுறது ஏசப்பா தானே, அதை எப்படி கட்டினாருங்கிறதையும் பார்க்க போறோம்.
ஏசப்பா, எனக்கு நீங்கள் வந்து ஒரு வீட்டை தந்து ஏழு வருஷம் ஆச்சு ஏசப்பா. ஆனால் அஞ்சு வருஷம் மழைக்கு நாங்கள் பயந்து பயந்து வீடெலாம் ஒரே தண்ணியாக வருது. செப்டம்பர் மாதம் வந்துட்டாலே அப்பா ஐயோ மழை வந்துருமே, ஜாமான் வம்பா போயிருமே, ஜாமான் வம்பா போயிருமே, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம்ப்பா. இந்த செப்டம்பர் வந்துடுச்சு, ஆனால் மழை வந்துருமே, எனக்கு பயமாக இருக்குது ஏசப்பா. நீங்கள் வந்து மழை வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே தண்ணி வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்களேன்ப்பா. அச்சச்சோ, என்னாச்சு? ஐயோ ஆண்டவரே, எவ்வளோ தண்ணி, எவ்வளோ பொருள் மிதக்குதுப்பா, என்னால் முடியலையேப்பா. நான் அஞ்சு வருஷமும் இவ்வளோ ஒரு வேதனையோடு என்னால் வாழ்கிறேனேப்பா. என் தேவனை, எனக்கு நீங்கள் ஒரு அழகான ஒரு வீட்டை கட்டி தாங்களேன்ப்பா. நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்கல்ல, உனக்கு நான் வீட்டை உண்டு பண்ணுவேன் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீங்களப்பா. எனக்கு நீங்கள் தானே தர முடியும், நீங்கள் தானே என் அப்பா, அப்போ நீங்கள் தானே எனக்கு பொக்கிஷத்தையும் வீட்டையும் நீங்கள் கட்டி தரணும். ப்ளீஸ்ப்பா, கட்டி தந்துருங்கப்பா, என்னால் ஒன்றும் முடியாதுப்பா. ப்ளீஸ் டேடி, செஞ்சிருங்கப்பா. சரி, லோன் எடுக்கலாமா, வேற ஏதாவது நம்ம பண்ணலாமா? லோனுனா நம்மளுக்கு எட்ட முடியுமா? நம்மளுக்கு குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்கு, ஒரு நகை நட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம கணவரோ லாஞ்சிக்கு போகிறவங்க, என்ன பண்ண எனக்கு முடியலையேப்பா. அப்பா என்கிட்ட பேசுங்களேன், நான் தனியாக இருக்கேனே, எனக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே. நீங்கள் காட்டுற வழியில போனால் தான் எனக்கு பாதை செவ்வையாக இருக்கும். நான் வந்து என்னுடைய பாதையில் நான் போகக்கூடாது, நான் நீங்கள் காட்டுற பாதையில் மட்டும்தான் போகணும்ப்பா.
சில நாளைக்கு பின்பு.
சரி சரி, ஆண்டவர் வந்து நம்மளுக்கு லோன் வேண்டான்ட்டாங்க. ஓகே சரி, அப்போ நம்ம பணத்தை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணணும். நகை கிடையாது. ஹலோ, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது, நீங்கள் கொஞ்சம் தாரீங்களா? நான் எப்படியாவது உங்களுக்கு தந்துடுறேன். அப்படியா? இல்லையா? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக சந்திப்போம். எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, நீங்கள் கொஞ்சம் தாங்களேன். நான் கொஞ்சம் வீட்டு நான் என்னுடைய தே தேவைகள்லாம் முடிஞ்சிட்டு நான் உங்களுக்கு நான் அடைச்சிடுறேன். சரி ஓகே, பரவாயில்ல, thank you. கர்த்தர் நடத்துவாங்க, கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வாங்க. அப்பா நான் எல்லாத்துட்டையும் கேட்டுட்டேன்ப்பா, யாருமே இல்லைன்ட்டாங்கப்பா. ஆனால் பொக்கிஷம் உங்கள்கிட்ட இருக்கு, பொண்ணு பொருள் எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்கு, எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்கள் எனக்கு தாங்களேன், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் கையை பிடிச்சிக்கோங்களேன். மனுஷ கதவை அடைச்சிட்டாங்கப்பா, ஆனா திறந்த வாசல் நீங்க வச்சிருக்கீங்களேப்பா. எனக்கு வாசல் திறந்து காமிங்கப்பா. நீங்க திறந்தால் அதை அடைப்பவனே கிடையாதுப்பா. நீங்க கட்டுனாலும் அது இடிக்கணும், இடிக்கிறவன் ஒருத்தனுமே கிடையாதுப்பா. உம்மால் ஆகும்ப்பா, உம்மால் ஆகும். நீங்க வாய்க்க செய்வீங்க. என்கிட்ட ஒத்த ரூபா கூட கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க வாய்க்க செய்வீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா என் அப்பா நீங்க, எங்க நாலு பேருக்கும் அப்பா நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான். அதிசயத்தை நீங்க செய்வீங்க. நான் உங்கள்ட்ட நம்பிட்டேன், உங்க மேல நான் பாரத்தை வச்சுட்டேன். இனிமேல் அந்த பாரத்தை நான் சுமக்க கூடாது. அவ்வளவுதான்ப்பா. லவ் யூப்பா.
சில நாளைக்கு பின்பு.
ஆ வாங்க வாங்க வாங்க. அப்படியா? ஆ எல்லாமே ஏசப்பா எனக்கு தந்தது, ஏசப்பா தான் கட்டி கொடுத்தாங்க. அப்படியா? ஏ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இது இது நான் கெட்டவே இல்லையே, அதனால தானே நீங்க எங்க இந்த வீட்டை பாரு எவ்வளவு அழகா இருக்கு, அற்புதமா ஏசு கட்டி கொடுத்துருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு அதை கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா நான் வந்து இதோட என்னுடைய பணம் இதுல ஒத்த ரூபா கடை கிடையாது. ஆனா ஏசப்பா தான் எனக்கு தந்தாங்க. நீங்க இந்த வீட்டை பார்த்து இவ்வளவு தூரத்துக்கு ஆச்சரியப்பட்டு பரவாயில்லையா அவ்வளவு அழகா கட்டியிருக்கியே, ஆஹ் எளிமையா இருந்தாலும் அழகா இருக்கே அழகா இருக்கே நீங்க புகழும் போது எல்லா புகழுக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் காரணம் தேவன் மட்டும்தான். மனுஷனால ஒண்ணுமே முடியாது. நீங்களும் விசுவாசிங்க, தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஆமுன்னு ஆமும் நடக்கும், அவர் சொன்னா நடக்கும். என் தேவன் என் வாழ்க்கையில நான் ஒரு அதிசயங்களை நான் உணரல, நிறைய அதிசயங்களை நான் வாழ்க்கையில சுதந்திரிச்சு கொண்டேன். அதே மாதிரி நீங்களும் வீடு கட்டணும்னு பிரயாசப்படுறீங்களா? உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லையா? கர்த்தர் நோக்கி பாருங்க, வெட்கம் அடையவே நீங்க மாட்டீங்க, அவர் வாய்க்க செய்வார். கர்த்தர் நாமம் மட்டும் மகிமை அடையணும். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையிலையும் அநேக அற்புதங்களை தேவன் செய்வாராக. ஆமென்.
தேவன் அதிசயங்களின் தேவன். எப்படி வீட்டை எவ்வளோ அ- அதிசயமாய் கட்டி கொடுத்தாங்களோ, தேவைகளா சந்திச்சு நடத்துனாங்களோ, இப்பொழுதும் பண தேவையை கூட ஏசப்பா எப்படி சந்திக்கிறாங்க, நியூஸ் ஃபீஸை வந்து எப்படி ஏசப்பா கட்டுனதுக்கு எவ்வளோ அற்புதமாய் நடத்துனாங்கிற சாட்சியை இப்போ நம்ம கேட்க போறோம்.
என்னங்க போன வருஷத்தோட இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபா கூட்டி வச்சிருக்காங்களே, ஒன்னேகால் லட்ச ரூபா. எப்பா இவ்வளோ ஃபீஸ் நம்ம எப்படி கட்ட? ஃபீஸ் கட்ட போகிறது என்ன நீயா? ஏசப்பா தானே கட்ட போகிறாங்க, ப்ரேயர் பண்ணுவோம். சரிங்க, மனுஷர்லாம் ஹெல்ப் பண்ணுவே நாங்கள், ஆனால் எல்லாரும் கை விட்டுட்டாங்களே என்ன பண்ண? மனுஷங்க கைவிடுவாங்க, ஆனால் ஏசப்பா கைவிடவே மாட்டாங்க. தேவனை மட்டும் நம்ம நம்புவோம். நீ ஜெபம் பண்ணு, கர்த்தர் வாய்ப்பு பண்ணுவார். சரி ஏசப்பா, என் பிள்ளைக்கு இந்த வருஷம் எப்படியாவது ஃபீஸ் கட்டணும் ஏசப்பா. ஒருத்தர்கிட்ட கூட நாங்கள் கையேந்த கூட தகப்பனே நீங்கள் தான்ப்பா எல்லா தேவையும் சந்திக்கணும்ப்பா. அது உங்கள் பிள்ளைப்பா, உங்களுக்கு ஊழியம் செய்கிறோம்ப்பா, அவனை தேவையை சந்திங்கப்பா. ரெண்டு மாதம் ரெண்டு எண்பதாயிரம் கட்டியாச்சு ஏசப்பா. இனி ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் தான் பாக்கி. சீக்கிரம் கட்டுறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சாருங்க. இவ்வளோ தேவையை சந்திச்சவங்க இதையும் சந்திச்சிருவாங்க. ஏங்க நான் இன்னைக்கு ஜீவக்கா கூட்டத்துக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்து ஏசப்பா ஜீவக்கா இன்னைக்கு என்ன கூட்டத்தில் என்ன சொன்னா தெரியுமா? நம்ம மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் வெக்கப்பட்டு போவதில்லை. நீங்க ஆமா ஏசப்பா உயிரோடு இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க, நான் விசுவசிக்கிறேங்க. எங்க இன்னைக்கு நான் ராஜ்மஹால்ல பிரேயர் நடக்க போயிட்டு வரேன். ராஜ்மஹால் இன்னைக்கு சொன்னாங்க, கர்த்தருக்கு காத்திருக்கவங்க வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. ஏசப்பா இன்னைக்கு பீஸ் அடைச்சிரு கட்டிடுவாங்க. சரி, ரிங் ரிங் என் மகன் ஃபோன் போடுறான், அம்மா இன்னும் ஒரு வாரந்தமா இருக்குது, ஃபீஸ் கட்டணும், எனக்கு டெஸ்ட் எழுதணும்னு சொல்லி இருக்கிறானுமே, என்ன பண்ணுறது? ஏசப்பா தேவையை சந்திப்பாங்கம்மா, நீ ப்ரேயர் பண்ணு. சரிம்மா. அவன் அம்மா அப்பா பார்த்துக்கிடுவாங்கன்னு கவலை கவலை இல்லாமல் இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது? சரி, எனக்கு எங்கள் அப்பா இருக்காங்க, நான் அப்பா இல்லாத பிள்ளை ஏசப்பா, எனக்கு நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும். நான் என்ன நாற்பத்தஞ்சாயிரம் கட்டணும், எப்படி கட்ட ஏசப்பா? நான் யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டேன் ஏசப்பா, என் தேவையெல்லாம் நீங்களே சந்திங்கப்பா. சரி, எங்க இன்னைக்கு நான் கிரேஸ் அக்கா வீட்டில் ப்ரேயருக்கு போயிட்டு வரேன். அங்கே வந்து ஏசப்பா இன்னைக்கு என்ன வார்த்தை எனக்கு கொடுத்தாங்க தெரியுமா? நீ கர்த்தருக்கு காத்திரு, ஏன் கலங்குறா, ஏன் தியங்குகிறா, நீ சோர்ந்து போகாத, கர்த்தர் நீ நம்புறது அவராலே வரேன்னு சொல்லிட்டாங்க. ஏசப்பா இன்னைக்கு கட்டிடுவாங்க, இன்னும் ஒரு வாரம் இருக்கு நம்பிக்கை. ஆமா, ஒரு நாள்ல இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, என்ன செய்ய முடியும்? ஏசப்பா அற்புதம் செய்யறதுக்கு ஒரு நாள் போதுங்க, ஒரு படி வார்க்கோதுமை ஒரு ஒரே நாள்ல ஆண்டவர் நிற்க செஞ்சாங்க. ஏசப்பா அற்புதம் செய்வாங்க. சரி, அன்னைக்கு நைட்டு ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா மீன் வாயில் காயின்ஸ் எடுத்து நீங்க வரி பணத்தை செலுத்தினீங்களப்பா, எனக்கும் அது போல என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு வழியை நீங்க திறந்து தாங்க ஏசப்பா அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு நாங்கள் படுத்துட்டோம். காலையில பையன் ஃபோன் பண்றான், அம்மா இன்னைக்கு மதன் சார் கால் பண்ணாங்கம்மா. சரி என்னம்மா என்ன சொன்னாங்க, படிச்சிட்டியா நல்லா இருக்கிறியான்னு கேட்டாங்க. அம்மா அந்த வருஷத்தோடு முடியுது, படிப்புலாம் ப படித்து முடிக்கிறா, ஏதாவது பண்ணணுமா ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டாங்க. உனக்கு என்ன தேவைன்னு கேட்டாங்க. எனக்கு இப்படி ஃபீஸ் பாக்கி இருக்குது நாற்பது. சரி, அதை நான் உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், அதனால தான் உனக்கு கால் பண்ணேன். ஃபீஸ் பாக்கி இருக்குதா, அதை நானே உனக்கு கட்டிடுறேன்னு சொன்னாங்க. கர்த்தருக்கே நன்றி ஏசப்பா. அம்மா உங்கள் ப்ரேயர் வீண் போகலம்மா, ஏசப்பா நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டாங்கம்மா. கர்த்தருக்கு காத்திருக்கவங்க ஒரு நாள் வெக்கப்பட்டு போவதில்லை. யாருமே கா காத்திருக்கவங்கள கர்த்தர் வெக்கப்பட்டே போட மாட்டார். மனுஷர்கிட்ட நம்மளோட குறைய சொல்லவே கூடாது, தேவன்கிட்ட மட்டும் சொல்லணும். தேவன் அற்புதமா ஆளை கொண்டு தேவனை போஷித்தார். என் பையனுக்கு ஃபீஸ் கட்டி கர்த்தர் கிருபை செஞ்சார். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.
ஏசப்பா எவ்வளோ அற்புதமா ஃபீஸை கட்டுறதுக்கு உதவி செஞ்சாங்கிறத பார்த்தோம். இப்பொழுதும் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் நம் மத்தியில, நம்ம நம்ம நடுவுல ஏசப்பா நம்ம மத்தியில இறங்கி வந்திருக்கிறாங்க. நம்ம முகத்தை வெட்கப்படுத்தாம பிரகாசமா ஆக்குறதுக்காக இந்த நேரத்துல வந்திருக்கிறாங்க. இப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
தூதன் வா. ஜீவ புஸ்தகத்துல யார் யார் பேர்லாம் எழுதியிருக்குன்னுட்டு அதை கொஞ்சம் வாசி.
Renuka,
வாருங்கள் வாருங்கள்.
Jasmine, Rathi, Stella, Shanthi, Selvi.
Renuka வா, வா அன்பு மகளே, நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. என்னுடைய ராஜ்யத்தில் பிரவேசி. உனக்கு தங்க வீடு, அழகான வீடு வச்சிருக்கேன், அங்க போய் பிரவேசி. ஜாஸ்மின் அன்பு மகளே வா, நீ நிறைய பாடுபட்டிருக்க, ஆனாலும் உன்னுடைய கஷ்டத்துல இருந்து நீ விட்டே கொடுக்கல. அன்பு, அதிகமான அன்பு வச்சிருந்த, அதனால உனக்கு வைரத்தால வீடு இருக்கு, அங்க போய் உட்கார்ந்து அவளுக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்தி கொடு கொடு தூதன். ரதி, ரதி அன்பு மகளே வா, அன்பு மகளே, உன்னுடைய நீ சின்ன சின்ன கஷ்டத்துலையும் என்னை நோக்கி நீ கூப்பிட்டதுனால உனக்கு இரக்கம் பாராட்டி உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் சந்திச்சேன். உனக்கு மரகதத்தால ஒரு வீடு இருக்கு, அங்க போய் தூதன் ஆயத்தப்படுத்தி கொடுங்க. ஸ்டெல்லா அன்பு மகளே வா மகளே, உனக்கு தங்கத்துக்கு தங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய வீடு உனக்குன்னு வச்சிருக்கேன், அதை நீ சுதந்திரிச்சுக்க, பெய்ய நீ ஆசீர்வாதமா இருப்போய் போ மகளே. சாந்தி வா அன்பு மகளே, வா மகளே, உனக்கு அன்பு மகளே, நீ இந்த உலகத்துல வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட, ஆனா நான் அதை கேட்டு உனக்கு நல்ல ஒரு வீட்டை எந்த விதமான கடனும் இல்லாத அளவுக்கு உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுத்தேன். இப்போதும் பரலோகத்துல நீ என்னை விடாம, இந்த உலக உலகத்துல என்னை விடாம நீ என்னைய நேசிச்சதுனால இந்த உலகத்துல உனக்கு தங்கமான வீடு உனக்கு வச்சிருக்கேன், அதுக்குள்ள போய் பிரவேசி.
செல்வி அன்பு மகளே, வா மகளே. இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அப்பனாலும் என்னை விடாமல் நோக்கி பார்த்து அனுதினமும் ஜெபம் பண்ணி என்னை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே இருந்ததுனால அவளுக்கு வைரக்கல், அங்க ரத்தினங்களா பதிக்கப்பட்ட வைரக்கல் அந்த மாளிகை வீட்டை அவளுக்கு கொடுக்கிறேன். அங்க போய் புறவே, அங்க போய் உட்காரு. தூதன் நீ எனக்கு. ஜாஸ்மின் அன்பு மகளே, வா அன்பு மகளே.
நிறைய பேர் நிறைய பேர்.
எல்லாரும் ஜாஸ்மின், எல்லாரும் அன்பு பிள்ளைகள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள். இதோ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆமென்.